செந்துறையில் எம்ஜிஆர் பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம். அரியலூர் மாவட்டம் குன்னம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட செந்துறையில் அதிமுக முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆர் அவர்களின் 108வது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட பெரம்பலூர் மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான இளம்பை இரா தமிழ்ச்செல்வன் பேசுகையில், தற்போது தமிழக ஆட்சியை அகற்றுவதற்கு பொதுமக்கள் தயாராகி உள்ளனர். ஆகையால் 2026-ஆண்டில் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் ஆட்சிதான் அமையும் என கூட்டத்தில் பேசினார்.
இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவராக இருந்த கருணாநிதியுடைய புதல்வன் ஸ்டாலின் முதலமைச்சராக இருக்கிறார். 4 ஆண்டு காலம் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரித்துக் கொண்டிருக்கிறது. விலைவாசி விண்ணை முட்டிக் கொண்டிருக்கிறது. எங்கு பார்த்தாலும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, லஞ்ச லாவணியம் என்று அலங்கோல ஆட்சியை ஸ்டாலின் நடத்தி கொண்டிருக்கிறார். அவர் ஒரு பொம்மை முதலமைச்சராக தன்னுடைய துறையிலே எந்தெந்த துறை முதலமைச்சருக்கு கீழே வருகிறது என்பதை கூட தெரியாமல், துண்டு சீட்டு இல்லாமல் எந்த மேடையிலும் பேச முடியாத திராணியற்ற ஒரு முதலமைச்சர் தான் ஸ்டாலின் என்பதை இந்த நேரத்தில் புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் பிறந்த நாள் பொதுக்கூட்டத்தில் அதிமுகவின் தொண்டன் தமிழ்ச்செல்வன் குற்றம் சாட்டுகிறேன். எடப்பாடியார் செல்லுகிற இடமெல்லாம் எப்பொழுது இந்த மகராசன் ஆட்சி வரும், எடப்பாடியார் எப்போது முதலமைச்சர் ஆவார் என்று ஏங்கி தவித்துக் கொண்டிருக்கிறது தமிழ்நாடு. சண்டாளன் ஸ்டாலினுடைய ஆட்சி எப்போது வீட்டுக்கு போகும் என்று தமிழ்நாட்டு மக்கள் பொங்கி எழுந்து கொண்டிருக்கிறார்கள். அவருடைய மக்களின் வயிற்றிலே அடித்து ஆட்சி செய்கிற பாதக ஆட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி. திமுகவை வீட்டுக்கு அனுப்பி மக்களுக்காக ஆட்சி நடத்துகிற எடப்பாடியார் 26 முதலமைச்சர் அவருக்கு நாம் சூளுரை ஏற்போம்.
இதனைத் தொடர்ந்து அதிமுக அமைப்புச் செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான ரத்தினவேல் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இதில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சந்திரகாசி, மாவட்ட அவைத்தலைவர் குணசீலன், அவைத்தலைவருமான வடக்கு ஒன்றிய பொறுப்பாளர் குழுமூர் செல்வம், தெற்கு ஒன்றிய செயலாளர் ரமேஷ், நல்லமுருகன், முன்னாள் பெரியாக்குறிச்சி ஊராட்சி மன்ற தலைவர் கோகிலா அழகுதுரை, தளவாய் கிருஷ்ணன், முன்னாள் சேர்மன் செல்வராஜ், முள்ளுக்குறிச்சி கார்த்திக், சிறுகடம்பூர் ஊராட்சி மன்ற தலைவர் ராஜேந்திரன், இலைக்கடம்பூர் பழனிவேல், கொளஞ்சி அருண் உள்ளிட்ட அதிமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.